அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான பெளர்ணமி பூஜை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க மிக எளிமையான முறையில் இந்த பூஜை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக தந்துள்ளேன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காண்பின் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு முடிந்தால், நேரம் இருந்தால் உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு இருபத்தி ஏழுக்கு பெளர்ணமி திதி தொடங்கி பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை பெளர்ணமி திதி இருக்கின்றது. இந்த பெளர்ணமி பூஜையை பத்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியலைன்னா பதினொன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் எப்போனாலும் இந்த மாதத்திற்குண்டான பெளர்ணமி பூஜையை எளிமையான முறையில் செய்யலாம். எந்த தெய்வத்தை நினைத்து பெளர்ணமி பூஜை செய்ய வேண்டும் என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்க விரும்புகிறீங்களோ அந்த தெய்வத்தை நினைத்து இந்த பூஜையை செய்யணும். நேரம் குறித்து கொடுத்துட்டேன். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆறுலேருந்து ஆஷாட நவராத்திரி தொடங்குது. ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு நாளும் வீட்டில் எப்படி எளிமையாக பூஜை பண்ணணும், பூஜையே செய்யாமல் அன்னை வராகி தேவியின் அருளை எப்படி பெறணும் அப்படிங்கிறத ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழு மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அன்னை வராகின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஆஷாட நவராத்திரி குழுவின் விளக்கத்தை தருகின்றேன். பெளர்ணமி பூஜை எப்படி செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஐந்து விளக்குகள் ஏற்றிக்கொள்ளுங்கள். சுவாமி படங்களுக்கு, சிலைகளுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொண்டு ஐந்து விளக்குகள் அனைத்தும் கிழக்கு திசை நோக்கி எரியட்டும். அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மூலிகை தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி தேங்காய், பழங்கள் இதெல்லாம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாசனை பூக்களை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பூஜையை செய்யணும். நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை, ஏதேனும் இனிப்புகள் அல்லது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, பழங்கள் இருந்தாலும் சரி அல்லது வேறு எது இருந்தாலும் சரி, அதை வைத்து இந்த பூஜையை செய்யுங்கள். மந்திரம், நீங்கள் என்ன தெய்வத்தை நினைச்சு பூஜை பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்தோட பெயருக்கு முன்னால் ஓம் நமோன்னு சேர்த்திக்கோங்க, பெயருக்கு பின்னால் நமகன்னு சேர்த்திக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் துர்க்கை அம்மனை நினச்சி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஓம் நமோ துர்க்கையே நமக அப்படின்னு சொல்லணும். ஒருவேளை நீங்கள் விநாயகரை நினச்சி பூஜை பண்ணுறீங்கன்னா ஓம் நமோ கணபதியே நமக. ஒருவேளை நீங்கள் முருகரை நினச்சி பூஜை பண்ணுறதா இருந்தால் ஓம் நமோ முருகப்பெருமானே நமக. அப்படி என்ன தெய்வத்தை நினைச்சு நீங்க பூஜை பண்ணுவீங்க, அந்த தெய்வத்தினுடைய பெயருக்கு முன்னாடி ஓம் நமோ, பெயருக்கு பின்னாடி நமக அப்படின்னு போட்டு நூத்தி எட்டு முறை சொல்லி இந்த பௌர்ணமி பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது அத்துணையும் வந்து சேரும். பூஜை முடிஞ்சதும் வீடு முழுவதும் தீப ஆரத்தி வீடு முழுவதும் காட்டணும். முக்கியமான குறிப்பு, நிலவுக்கும் அதாவது சந்திர பகவானுக்கும் தீப ஆரத்தி காட்டணும். சரிங்களா? இப்படி பௌர்ணமி பூஜை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை, இந்த ஆண்டு ஆடி அமாவாசை அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி அமாவாசை அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களுக்கு பிண்ட தர்ப்பண பூஜையும் கன்னி தெய்வ பூஜையும் நடைபெற உள்ளது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.